Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன்.
இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில தீராத கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கு, ஏதோ ஒரு குறை இல்லத்தில் நடக்குது, எண்ணிய விஷயங்கள் எதுவுமே நிறைவேறவில்லை அப்படின்னா நீங்க இந்த விஷயத்த உங்களுடைய குலதெய்வ ஆலயத்தில் செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா, புளி சாதம் உங்க வீட்டுல சமைத்த உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். உளுந்த வடை செய்து கொள்ளுங்கள். இந்த இரண்டையும் பார்சலாக்கி உங்கள் குலதெய்வ ஆலயத்தில் எடுத்துக்கொண்டு போய் அங்கே வரும் அனைத்து பக்தர்களுக்கும் பாக்கு பிளேட் இருக்கு இல்லையா, அந்த பாக்கு மர பிளேட்டு தான் நீங்க வாங்கணும். அதுல இந்த புளி சாதமும் ஒரு ஒரு வடை வைத்து அனைத்து பக்தர்களுக்கும் வருபவர் போவோர் அப்படின்னு ஒரு 108 நபர்களுக்கு நீங்கள் அன்று கொடுத்து விட வேண்டும். 108க்கு மேலே போனாலும் பரவாயில்லை, ஆனா 100க்கு கீழாக கொடுத்து விடக்கூடாது. அவ்வளவு எங்களால் கொடுக்க முடியவில்லை என்றால் 54 பேருக்கு அது கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். ஆனால் 100க்கு மேற்பட்டோருக்கு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு மிக மிக நன்றாக இருக்கும் இந்த முறை. இப்படி நீங்கள் செய்து கொள்வதினால் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள், தடைப்பட்ட காரியங்கள், மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை, பணம் இல்லாத வாழ்க்கை, ஒரு வெறுமையான வாழ்க்கை, குழந்தை பேரு இல்லாதது, இது எதுவுமே உங்களுக்கு நடக்காமல் இருந்தால் நடந்துவிடும். இதனை நீங்கள் கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா மாதம் ஒரு முறை இதை கண்டிப்பாக செய்யுங்கள். எங்களுக்கு 6 மாதத்திற்கு ஒரு முறை நாங்கள் செய்கின்றோம் என்றாலும் செய்யலாம், வருடம் ஒரு முறை செய்தாலும் செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக கூடவே தண்ணீர் பாட்டில் சிறியதாக பாட்டிலாக கொடுத்து விடுங்கள். அளவு உங்களுக்கு பொருளாதாரத்திற்கு ஏற்றபடி நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இதனை செய்யும் பொழுது நிறைய மாற்றங்களும் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். புளி சாதமும் உளுந்து வடையும் நிறைய நிறைய சூட்சமங்களை உள்ளடக்கியக்கூடிய ஒரு உணவு வகைகளாகவும் உங்களுடைய கர்மாக்களை போக்கக்கூடிய உணவு வகைகள் இது. அதோடு சேர்ந்து தண்ணீர் பாட்டிலும் இந்த பாக்கு மர பிளேட்ல நீங்க கொடுக்கும் தன்மையும் இது நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். இந்த விஷயங்களை செய்துவிட்டு 3 முறை நீங்கள் இதை செய்துவிட்டாலே, அதாவது மாதமோ 6 மாதமோ ஒரு வருடமோ இந்த மாதிரி உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் நீங்க இந்த விஷயத்தை நீங்கள் செய்துவிட்டால் உங்களுடைய நல்ல நல்ல நிகழ்வுகள் உங்களுக்கு வெகு விரைவாக நடக்கக்கூடும். இதனையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். குலதெய்வ அருள் உங்களுக்கு நிறைய இல்லத்தில் கிடைக்க வேண்டும் என்றால் தினம்தோறும் இழுப்பெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வாருங்கள். உங்கள் இல்லத்தில் நல்ல மாற்றங்கள் தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.